விவசாய தமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வருங்க. இந்த வாரம் இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு முப்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அது போக ஐந்து மாதம் சினை நிறைவான இந்த மயிலை மாடும் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம venthan cattle farm எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் ரங்கப்பையங்காடுங்கிற இடத்துல தான் வந்து நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. கூகுள் மேப்பில் venthan cattle farm type பண்ணாலே உங்களுக்கு வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயிலை மாடு, நல்ல பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. செவலக்காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. ஐந்து மாதம் சினை நிறைவாயிருச்சுங்க. கால்நடை மருத்துவரால் வந்து டெஸ்ட் செஞ்சாச்சுங்க. மாடு தெளிவான மாடுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கு காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாங்க. மாடு பாலுக்கு நிற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுத்துடலாங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா கண்ணாமூச்சி சுத்தத்தில் நல்லா முகத்தில் நல்லா பழைய டைப்பில் திருவொம்பாக வருமுங்க. கொம்பு எடுத்துட்டாங்க. அதனால் வந்து உங்களுக்கு அதே மொத்தத்தில் மாடு வந்து தெளிவான மாடுங்க. நல்லா நெட்டு விட்டு ஆகட்டும்ங்க, அருந்தாடை ஆகட்டும்ங்க, கால் கருப்பாகட்டும்ங்க, மடிகாம் அமைப்பு நல்லா அருமையான மடிகாம் அமைப்புங்க. கொம்புதலை நல்லா கொம்புதலை, முகத்தில் நல்ல முகமுங்க, நல்லா சிறுங்காதுங்க. இரட்டை தீவன அமைப்பில் ஒரு கிடாரிக்குன்னு வாங்குற காசுக்கு உங்களுக்கு சினை மாடே வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாடோடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துக்கும் கேரண்டிங்க. குணத்தில் நல்லா அருமையான குணமுங்க. தண்ணி தீவனத்துக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. நல்ல வால் சனமுங்க. நல்ல வால் இறக்கம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஈன்னா மூணா நீத்துங்க. செவலக்காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சு ஐந்து மாதம் கால்நடை மருத்துவரால் வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. சினை வந்து மாடு தெளிவான மாடு. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டில் எந்த குறையும் வராதுங்க. மாட்டில் தெளிவான மாடு. இளஞ்சன மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாடு தேர்ந்தெடுக்கலாமுங்க. எல்லா வகையிலும் நல்ல பழைய டைப்பில் நல்ல தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். venthan cattle ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா மயிலை மாடுங்க. ஐந்தாம் ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு. காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்றரை, ஒன்று ஒன்றரை தெளிவாக மாட்டில் கறந்துக்கிட்டு கண்ணு விட்டுக்கலாமுங்க. மாடு நல்ல மாடு, கொஞ்சம் உடச்சலாக இருக்குதுங்க. நல்ல பழைய டைப் மாடு, அளவான மாடுங்க. குணத்தில் கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல எல்லா நோட்டம் இருக்கக்கூடிய மாடு, சிறு மாடுங்க, தெளிவான மாடுங்க. பல்லு பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து கெழுட்டு மாடுன்னு நினச்சிக்குவாங்க. நான் வந்து மாடு வந்து பல்லு தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் நாலு ஈத்துக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு பல்லு தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா கருந்தார மயிலையில் நல்ல முகமுங்க, கொம்பு தலையாகட்டும்ங்க, எல்லா வகையிலும் வால் சனமாகட்டும், எல்லா நோட்டமும் இருக்கக்கூடிய ஒரு மயிலை மாடுங்க. ஐந்தாம் ஈத்துங்க. கன்று வந்து கிடாரி கன்று. கிடாரி கண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாள் வயது இருக்குங்க. கன்று தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து மாடு கன்று ரெண்டுமே வந்து சுழி சுத்தமுங்க. குறைப்பழுதுகளோ கழிப்புச் சுழிகளோ எதுவும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க.
கன்று சூப்பர் கண்ணாக வந்து சேருங்க. அதான் வந்து இன்றைக்கி மாடும் கன்றும் வந்து சந்தை மதிப்பாக வந்து பிரித்து விற்றா கூட நம்ம விற்கக்கூடிய விலைக்கு தான் வந்து இன்றைக்கி விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. கன்று தெளிவான கன்று, கிடாரி கன்று, நல்லா நோட்டமான கன்றுங்க. நம்ம கண்ணுக்கு பால் விட்டுட்டு இருந்து நான் வீட்டுக்கு ஒரு ஒரு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு பால் விட்டுருந்தாலே போதும். கண்ணே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபாய்க்கு மேலே விற்கிற அளவுக்கு வந்து சேர்ந்துருங்க. இந்த கன்று மாட்டுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாங்கியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு கிடாரி கன்று வாங்கக்கூடிய வயசில் நல்ல மாடாக ஒரு மாடு கறவைக்கு வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படணும் தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா போட்டு கிடாரி கன்று வாங்குறதுக்கு அந்த இதே மாட்டை வாங்கிட்டு போனீங்கன்னா பாலுக்கு பாலும் கறந்துக்கலாமுங்க. அடுத்து செனை பண்ணால் மாட்டை வந்து விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. கன்று வந்து நம்மளுக்கு வளர்த்தி கொடுத்துக்கலாம். கண் நல்லா தெளிவான கண்ணுங்க. மடிகாம்பு நல்லா அருமையான மடிகாம்பு. பால் தார நரம்பு நல்ல தெளிவான நரம்புங்க. நல்லா இளங்கரவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சப்ளை வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டு ரெண்டு லிட்டர் கறக்கிற அளவுக்கு கூட கெப்பாசிட்டியான மாடுங்க. மாட்டில் தெளிவான மாடு, கருந்தார மயில மாடுங்க. நெட்டு வெட்டாகட்டுமுங்க. உடல் தரத்தில் கொம்பு தலையில் எதுலேயுமே தப்பு சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சொல்லி சுத்தமுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஐநூறு சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. விலை ரெண்டு ஒன்று முன்ன பண்ண பண்ணியும் கொடுத்துடலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பழைய டைப் மாடுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய டைப் மாடுங்கிறது இதுதானுங்க. பார்த்தா அந்த புள்ளி பாயின்னு சொல்லுவாங்க. அந்த காளையை பார்த்தா இது பார்க்க வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி இருக்கும். நல்லா தெளிவான மாடாக இருந்துச்சுங்க. பல்லு வந்து ரொம்ப ஆந்துக்குச்சுங்க. அதனால தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்க மாட்டேங்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு வந்து சந்தைக்கு வந்து அது யார் வாங்கியிருந்தாங்கன்னு தெரியலிங்க. நம்மளும் வந்து எல்லா பக்கம் தொலைவை பார்த்து யார் வாங்கினாங்கிறத கண்டுபிடிக்கும். இதே லைவ் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. பல்லே இல்லைனாலும் பரவாயில்ல எனக்கு இது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து ரொம்ப ட்ரை பண்ணோம். யார் வாங்கி கட்டியிருந்தாங்கன்னு தெரியல. திருப்பி நம்ம வந்து பார்க்குறப்ப மாடும் இல்லை. அதனால் வந்து நம்மளால் வந்து இதை காப்பாற்ற முடியல. ஆனால் மாடு நல்ல மாடு, டாப் கிளாஸ் மாடுங்க. ஒரு ஒரு ஈத்துக்கு அப்படி இப்படி இழுத்தா ஒரு ஈத்து ரெண்டு இழுத்துக்கு இழுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பல்லும் கிட்ட ஆகிக்கிச்சுங்க. ஆனால் மாட்டில் பழைய டைப் மாடுங்க. இந்த மாதிரி மாடெலாம் இத்தனை நாள் எங்கே வச்சுருந்தாங்கன்னே தெரியலிங்க. அந்த அளவுக்கு தெளிவான மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காரிக்கால பல் சேர்ந்த காளைங்க. தொண்ணூறுரூவா சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு என்னங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. எப்படியும் ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது ரூபா கண்டிஷனுக்கு விற்பனை ஆயிருக்குங்க. கால் ஓரளவுக்கு நல்லா தெளிவான எருத்தாட்ட பயன்பாட்டுக்கு எல்லாமே ஆகிற அளவுக்கு நல்லா தோல் நயத்தில் நல்ல காளையாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாடலாக ரெண்டு காளை கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே பல் சேர்ந்துருச்சுங்க. விலையை வந்து நாற்பது நாற்பதாயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு முப்பது ரூபா கண்டிஷனுக்கு வாங்கலாமுங்க. அதில் ரெண்டுமே நல்ல காளை. ஆனால் ரொம்ப வந்து உங்களுக்கு வச்சிருந்த இடத்துல பராமரிப்பு இல்லைங்காட்டி இது மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த காரிக்கால முன்கூட்டியே பார்த்த காளை தானுங்க. தெளிவான காளைங்க. நல்லா நெட்டு விட்டு நல்லா இருந்ததுங்க. வால் சன்னம், தோல் நயமாகட்டும், கொம்புதெல்லாம் எல்லாமே தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. திமிழ் மட்டும் லைட்டாக வந்து வலதுபுறம் சாஞ்சாப்புல இருந்துச்சுங்க. ஆனால் மாடு நல்லா நிறக்காலாகட்டுங்க. தோல் நயத்தில் அருமையான தோல் நயங்க. புறமாட்டில் நல்ல புறமாடுங்க. நல்ல கோபுர திமிழில் நெட்டு வெட்டில் தப்பு சொல்லாத அளவுக்கு நல்ல தெளிவான ஒரு காரி காளை தான் விற்பனைக்காக வந்ததுங்க. தொண்ணூறுரூவா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முன்ன பின்ன விற்பனை ஆச்சுங்கிறது நமக்கு சரியான விவரம் நம்ம நம்ம கேட்டுக்கலிங்க. ஆனால் மா காளை ஓரளவுக்கு தெளிவான கொஞ்சம் வயதாயிருச்சுங்க. பல்லு சேர்ந்து ரெண்டு மூணு வருஷம் ஆன மாதிரி இருக்குனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் பெருசாக கண்டுக்காமல் விட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க, நல்ல தெளிவான மாடு, அது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்ல பழைய டைப் மாடுங்க. இது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. அடுத்து ஒரு காளைக்கண்ணோட ஒரு மயில மாடு பார்த்தா சரி கோபத்தை தெரிஞ்சுங்க, நான் பெருசாக அதை கேட்டுக்கலிங்க. மாடு நல்ல மாடாக தான் இருந்து கன்று பார்த்தா மறையோட சலையிறதுக்கு ஆகிற மாதிரி கண்ணாக தான் இருந்ததுங்களா. தெளிவான கண்ணாக தான் இருந்து மூக்கு குத்தாமல் தான் வச்சுருந்தாங்க. தாடை மறையோட உடம்புல மறையோட வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சலை ஏறதுக்கு நிறைய நண்பர்கள் வந்து விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி மறை இருக்கக்கூடிய கன்றுகள் அந்த பழைய டைப் மாடு தானுங்க. இறக்குறப்ப வீடியோ எடுத்துங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. ரெண்டுமே வந்து ஒரு சேரை பார்த்திங்கன்னா கொம்பு தலையில நல்லா பழைய டைப்பில் சூப்பரான மாடுங்க. ரெண்டுமே வந்து தெளிவான மாடு. ரெண்டும் வந்து விற்பனைக்காக வந்து கொஞ்சம் ஆட்டமாக இருந்ததுங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து வளர்ப்புக்கு வாங்குறதுக்காக இருந்தாலும் கொஞ்சம் பயப்பட்டாங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரிங்க, கடக்கன் புள்ளியோட அது ஒன்று மாடு கன்று மாடாக தான் வந்திருக்க மாட்டிருக்குதுங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து ஒரு வெள்ளூர் காராம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. செவலை நேரத்தில் கொஞ்சம் வெள்ளூர் காராம்பஸாக ஒன்று கொண்டு வந்தாங்க. அது ஒரு நண்பர் வாங்கி கட்டியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரிக்காளைங்க. இந்த காரிக்காலை பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து நம்ம தான் கொடுத்தோமுங்க. ஒரு க ஒரு ஒன்றரை வருஷத்து கன்று, ஒன்றே முக்கால் வருஷத்து கன்று நம்ம வந்து கொடுத்தோமுங்க. திருப்பி வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. கன்று டாப் கிளாஸ் கன்றுங்க, நல்ல தெளிவான கன்னாக இருந்ததுங்க. நம்ம சின்ன கன்று நல்ல கன்று சொல்லி தான் கொடுத்து அதே மாதிரி நல்லா வச்சுருந்து இப்போ பல் ஆறு பல் ஆயிடுச்சுங்க. திருப்பி வந்து விற்பனைக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா வால் சனமுங்க, நல்ல தெளிவான கன்று. venthan cattle farm பொறுத்தளவுக்கு தெளிவான கன்னாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவோமுங்க, இல்லைன்னா நம்ம வாங்குறதே இல்லைங்க. தெளிவான காங்கேயம் கன்றுகள் வேணும்னா மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு தயவு செஞ்சு கன்று கேட்டு நம்மளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டாமுங்க. அது தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அது தெளிவான கன்று இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அந்த விலை கம்மியாக வாங்கி கொடுக்குற கன்றுகள் கண்டிப்பாக நல்லா வராதுங்க அப்படிங்கிற என்னோடய கருத்து. நம்ம வாங்கி கொடுக்குறதுனால அந்த ரேட்டுக்கு கம்மியாக நம்ம வாங்கி கொடுக்கவும் முடியாதுங்க. நல்ல கன்றுகள் வந்து அவ்வளோ கம்மியாகவும் கிடைக்காதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலில் ஒரு விவசாயிகிட்ட போய் நம்ம பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு நபர்களுக்கு நம்ம கன்று கொடுக்குறோம்னா நம்ம பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பத்து ரூபாய்க்கு கன்று வாங்கினா முடியும். இன்றைக்கி விவசாயிகிட்ட போய் தினம் இரநூறுவா முந்நூறுரூவா செலவு பண்ணி மாடுகள் வச்சுருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம அந்த விலைக்கு கேட்கவும் முடியாதுங்க. அப்படி வரக்கூடிய கன்றுகள் தரமானதாக இருக்கிறதுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இல்லைங்க. ஏதோ ஒரு அஞ்சு சதவீதம் தெரியாமல் இது கொஞ்சம் விலை கம்மியாக கொடுத்தா கொடுத்ததானுங்க. நல்ல கன்று கண்டிப்பாக யாரும் வந்து விலை கம்மியாக கொடுக்கவும் மாட்டாங்க, நல்ல மாட்டுங்கன்னு கொடுக்கவும் மாட்டாங்க. அதை வந்து இயற்கையாகவே நீங்கள் எல்லா விவசாயிகள் புரிஞ்சுக்கணுங்க. ஒரு மாடு ஒரு நாளைக்கு ஒரு நூற்றம்பது இரநூறுவா செலவாகுங்க. அதுக்கு பிறக்கிற கன்று பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு விவசாயி கட்டுப்படியாகும், அவங்க எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் வந்து நீங்கள் வளர்ப்புக்கு விற்கிறத விட இறைச்சிக்கு நல்லா சேர்த்து விற்கிதுங்க. ஒரு வளர்ப்புக்காரர் போய் இருபது ரூபாய்க்கு ஒரு கன்று கேட்டாங்க, ஒரு மாட்டை கேட்டாங்க அப்படின்னா இறைச்சிக்காக போய் கேட்கக்கூடியது வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வரைக்கும் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் டிமாண்ட் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து சேர்த்தி கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இறைச்சிக்காக அவ்வளோ தூரம் வாங்கும்போது வளர்ப்புக்கு நம்ம வாங்காமல் ரொம்ப கம்மியாக கேட்டோம் அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து இறைச்சிக்காக மாடுகள் போகுங்க. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கன்று கேட்குறதையும் கன்று வாங்குறதையும் விட்டுட்டு இந்த குழந்தை கன்றுலாம் வாங்கி கொண்டு பால் விட்டு வச்சு பெருசு பண்ணிக்கும்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது வந்து சாத்தியமாக வராதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு கன்னாக பார்த்து வாங்கி வளர்த்தி பெருசு பண்ணி நல்ல காங்கேய மாடுகள் உருவாக்குறதுக்கு எல்லாருமே வந்து ஒரு பயனுள்ள ஒரு வேலையை செய்யணுங்க. அதுக்காகத்தான் வந்து நம்ம சொல்கிறதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கன்றை வாங்குறத விட்டுட்டு அது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கினா மட்டும் நல்ல கன்று நினைக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக நல்லா நோட்டமான கன்னான்னு பார்த்து நல்லா தெரிஞ்சு நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்குங்க. வருங்காலத்தில் வரக்கூடிய வருங்கால சந்ததியர்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல காங்கேய மாடு நம்ம கொடுத்துட்டு போகலாமுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல கன்றுகளை வாங்கி வளர்த்தறதுக்கு பாருங்கள். வெறும் திமிழ் மட்டும் வளர்த்தியே இருந்தால் போதும் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் எல்லா நோட்டமும் பார்த்து தெளிவாக வாங்குங்க. ஒரு நண்பர் ஒவ்வொரு சில நண்பர்கள் பார்த்தா சின்ன கன்று திமிழ் வளர்த்தியே இருக்கும், திமிழ் வளர்த்தியே இருந்தால் சூப்பர் கன்று நினச்சி வாங்குவீங்க. ஆனால் கொம்பு தலையில் எப்படி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தெளிவான கன்றுகளை வாங்கி வளர்த்துறதுக்கு முயற்சி முயற்சி செய்யுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நிறையா மாடுகள் வந்து சந்தைக்காக வருதுங்க. அதுலேயும் வந்து செனை பிடிக்காதனால தான் நிறைய வருதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய காளைகளை கொண்டு போக முடியாம ஊசி போட்டு பார்த்து செனை பிடிக்குன்னு சொன்னாலும் இது மாதிரி வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய தீவனம் வந்து நல்ல கரெக்டான தீவனமாக பார்த்து வச்சிங்க அப்படின்னா தான் வந்து மாடுகளுக்கு எந்த உடல் உபாதைகளும் வராத தீவனமாக பார்த்து கொடுத்தீங்கன்னா தான் வந்து மாடுகளும் செனை பிடிக்குங்க. தேவையற்ற ரசாயனம் கலந்த கெமிக்கல் கலந்த மாட்டு தீவனங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து செனை பிடிக்கக்கூடிய தன்மை இழக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம venthan cattle farm பார்த்திங்கன்னா செவலை, மயிலை, காராம்பசு மூணு காளையுமே வந்து டோர் டெலிவரிக்காக வச்சுருக்கிறோம். டோர் டெலிவரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டு வந்து சேர்த்த முடியாத விவசாயிகளுக்கு நம்ம நேர்லேயே வந்து கொண்டு போயும் வந்து காலையில் வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் அந்த சேவை வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது தவிர லைவ் போஸ்ட் இருக்குதுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு இது மாதிரி இறைச்சிகளுக்காக வரக்கூடிய காங்கேய மாடுகளை ஃபோட்டோ வீடியோ எடுத்து நம்ம இப்போ லைவ் போஸ்ட் பண்ணுறாங்க. லைவ் போஸ்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் மூலிமா லைவ் போஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிவிடுங்கன்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோங்க. இந்த காலக்கண்ணெலாம் பார்த்திங்கன்னா அந்த காரிக்கன்று முன்னாடி இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா சுழியாக இருந்து எங்கன்னா வந்து வாங்காமல் தவிர்த்துட்டோங்க. இந்த கிடாரி செவலை கிடாரி டாப் கிளாஸ் கிடாரிங்க, நல்ல கிடாரிங்க, நல்ல கறி மட்டும் நல்லா இருந்தது. எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு பட்ஜெட்டுக்கு விற்பனை ஆகிருக்குங்க. நல்லா தெளிவான கிடாரி. சென்னையானாலும் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ஒரு ரூபா ரேஞ்சுக்கு விற்கிற அளவுக்கு கூட நல்ல கிடாரியாக வந்து சேர்ந்துருக்குங்க. நல்லா எல்லா சுத்தத்துலேயும் நல்ல தெளிவான கிடாரியாக இருந்ததுங்க. எல்லா கூறும் பார்த்தா சூப்பரான கிடாரியாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, அது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. நிறைய மாடுகள் வாரந்தோறும் வந்து விற்பனைக்காக வந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. நம்ம லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது தவிர பார்த்திங்கன்னா ப்ரீடிங் குரூப் வச்சுருக்கிறோங்க. ப்ரீடிங் குரூப் எதுக்கான்னு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் காளை வளர்ப்பாளர்கள், மாடு வளர்ப்பாளர்கள் எல்லாமே ஒன்று சேர்த்தணும் அப்படிங்கிறனால வந்து ப்ரீடிங் ஒரு செட்டப் கொண்டு வரல அப்படின்ட்டு ப்ரீடிங் குரூப் இருக்குதுங்க. அந்த ப்ரீடிங் குரூப் கண்டிப்பாக நீங்கள் வந்து கட்டாயம் காங்கேயம் மாடுகளோ காளைகளோ வச்சுருந்தால் மட்டுமே அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கன்று உள்ள ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரீடிங் குரூப் லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. அதுலேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அப்போ தான் நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா காளைகள் எங்கே இருக்குது எதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு காளைகளில் வந்து எங்கே இருக்குது, என்ன ஏது, நம்ம எப்படி கொண்டு இனச்சேர்க்கை செய்கிறது அப்படிங்கிறது நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குதுங்க. அதனால் வந்து இது மாதிரி குரூப் மூலியமாக வந்து ஒன்று சேர்த்து நம்ம இங்கே இங்கே இருக்குது அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க எளிதில் கொண்டு போய் காங்கேயம் மாடுகளை வந்து காங்கேயம் காளைகளுக்கு இனச்சேர்க்கை செய்கிறதுக்கு எளிதான ஒரு வசதியாக இருக்கும். அப்படிங்கிறனால வந்து அந்த ப்ரீடிங் செட்டப் குரூப் வந்து நம்ம காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோங்க. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அது தவிர வாரந்தோறும் வந்து விற்பனை பதிவு ஒன்று ரெண்டுலேருந்து ஒரு ஐந்து விற்பனை பதிவு வரைக்கும் போட்டிருக்கிறோங்க. தெளிவான விற்பனை பதிவு மட்டும்தான் நம்ம வந்து பதிவேற்றம் செய்வோங்க. அதனால் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை வந்து அதிகமாக தான் இருக்குங்க. கன்றுகளுடைய செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் நீ ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி காங்கேயம் மாடுகளாகட்டும்ங்க, காங்கேயம் காளைக்கன்று கிடாரிக்கன்று ஆகட்டும்ங்க, கறவை மாடாகட்டும்ங்க, எருமைகளை வந்து கறவை எருமைகள் நல்லதாக வந்து வாங்கி கொடுத்துருக்குறோங்க. அதை தவிர ஹரியானாலேருந்து எடுத்து வரப்பட்ட முறா எருமை கிடாய் வந்து இனச்சரிக்கைக்காக இருக்குதுங்க. அதுக்கு சேர்த்தோம்னாலும் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம காங்கேயம் காளைக்கன்று கிடாரிக்கன்று எல்லாமே வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லாம் வந்து நல்லபடியாக வாங்கி கொடுத்து நல்லா தெளிவான கன்னாக வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது தவிர மக்காச்சோள புண்ணாக்கும் வந்து நம்ம வந்து சிஎஸ்ஆர் cattle Feeds இல் தமிழ்நாட்டில் அவங்க மட்டும்தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. சிஎஸ்ஆர் cattle Feeds இல் வரக்கூடிய மக்காச்சோள புண்ணாக்கு கிலோ நாற்பது ரூபா வருதுங்க. இருபது கிலோ பேக் எட்நூறுரூவா வருதுங்க. நாற்பது கிலோ பேக் வந்து ஆயிரத்தி அறநூறுவா வருதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சலும் போட்டு கொடுத்துட்ருக்குறோங்க. அதை தேவைப்படும் நண்பர்களும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா நீங்கள் அதையும் வாங்கிக்கலாமுங்க. புண்ணாக்கு ஒரு கிலோ போட்டிங்கன்னா ஐந்து கிலோ அளவுக்கு உபரி ஆகக்கூடிய அளவுக்கு உபரி வருதுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு cattle ஃபீடாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.